இன்ஃபோர்நெட்டின் சமூக பார்வை. சொத்து குவிப்பு வழக்குல நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்று சசிகலாவும் இளவரசியும் பரபரப்பான அக்ரஹாரா சிறையில அடைக்கப்பட்டிருக்கிறாங்க. கடந்த புதன்கிழமை அன்னைக்கு நீண்ட தூர பயணம் செஞ்சு பெங்களூரு நீதிமன்றத்துல சரணடைந்தார் sasikala. Sasikala ஒரு சின்ன அறைக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறாரு. பத்தடி அகலம் பன்னெண்டு அடி நீளம் கொண்டதா இருக்கு. இந்த அறையில கழிவறை உள்ளிட்ட எந்த வசதியுமே கிடையாது. அதனால sasikala வேறு அறையை கேட்டிருக்கிறாங்க. அது என்ன அறை அப்படின்னா, இரண்டாயிரத்தி பதினாலாவது ஆண்டு ஜெயலலிதா சிறையில இருந்த போது அவருக்கு ஒதுக்கப்பட்ட அறை தான் வேணும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஆனா இந்த கோரிக்கையை சிறைத்துறை அதிகாரிகள் நிராகரிப்பு செஞ்சுட்டாங்களாம். சிறையில sasikala இளவரசிக்கு முதல்ல நுழைவு வாயில் பக்கத்துல இருக்கக்கூடிய மகளிர் கைதிகள் அடைக்கப்படும் பகுதியில ஒரு அறையை கொடுத்திருக்கிறாங்க. இந்த அறைக்கு பக்கத்து அறையில சைனட் மல்லிகா அப்படிங்கிற பயங்கரமான பெண் கைதி அடைக்கப்பட்டிருந்திருக்கிறாங்க. ஜெயலலிதா சிறையில அடைக்கப்பட்டிருந்த போதும் மல்லிகா சிறையில தான் இருந்தாங்க. அப்ப ஜெயலலிதாவை சந்திக்கணும்னு விருப்பப்பட்டிருக்கிறாங்க. ஆனா சிறை அதிகாரிகள் அதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. வேறு அறைக்கு தன்னை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு sasikala முறையிட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இதனால sasikala இளவரசிக்கு வேறு பாதுகாப்பான பகுதி அறை ஒண்ணு ஒதுக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. சசிகலாவுக்கு மருந்து மாத்திரைகள் எடுத்து கொடுக்கவும் அவசர தேவைக்கு உதவி செய்யவும் சிறை பெண் ஊழியர் ஒருவர் நியமிக்கப்பட்டிருக்கதாகவும் தகவல் வந்திருக்கு. சசிகலாவுக்கு முதல் வகுப்பு அறை வழங்க கோரி வருமான வரி செலுத்திய ஆவணங்கள் சிறை அதிகாரிகளிடம் நேற்று வழக்கறிஞர்கள் ஒப்படைச்சிருக்கிறாங்க. இந்த ஆவணங்களை பரிசீலிக்கப்பட்டு சீக்கிரமாவே சசிகலாவுக்கு முதல் வகுப்பு அறை வழங்கப்படும் அப்படின்னு தகவல்கள் வெளிவந்திருக்கு. தற்போதைக்கு சிறையில் சசிகலாவிற்காக மெழுகுவர்த்தி செய்யக்கூடிய பணியும் ஊதுபத்தி செய்யக்கூடிய பணியும் ஒதுக்கப்பட்டிருக்கிறதாகவும் தகவல்கள் வெளிவந்திருக்கு. முதல் வகுப்பு அறையில ஒரு மின்விசிறி, படுக்கை, தனி கழிவறை வசதி இருக்குமா. தினமும் ரெண்டு செய்தித்தாள்கள் வழங்கப்படும். வாரந்தோறும் ரெண்டு முறை அசைவ உணவும் வழங்கப்படும். காலை உணவா சப்பாத்திக்கு அரை லிட்டர் சாம்பார், கால் லிட்டர் தயிர் கிடைக்குமா. மதிய உணவாக சாதம், சப்பாத்தி, ராகி இவற்றில் ஏதாவது ஒன்று தேர்வு செய்து சாப்பிட கொடுக்கப்படும் அப்படின்னும் தெரிய வருது. இரவு உணவாக சப்பாத்தி தருவாங்களாம். சிறையில sasikala சில தமிழ் பெண் கைதிகளால தாக்கப்படலாம் அப்படிங்கிற அச்சமும் நிலவுதான். அப்படி தாக்குதல் நடைபெறும் பட்சத்துல பெங்களூர்ல தனக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தமிழக சிறைக்கு தன்னை மாற்றுமாறு sasikala தரப்பு நீதிமன்றத்துல மனு தாக்கல் செய்ய திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிய வருது. சசிகலாவினுடைய இந்த திட்டமும் கோரிக்கைகளும் கிடைக்குமா அப்படிங்கறத நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். அது போக சிறையிலிருந்து ஆட்சி செய்வதற்கான ஆயத்த பணிகளும் sasikala தரப்பில் முடுக்கி விடப்பட்டிருக்கிறதாகவும் செய்திகள் வெளிவந்திருக்கு. சமூக நோக்கோடு நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET.